ஐந்து ஆரத்தி ஏந்தி எடுப்போம். உறவினர்களே வாருங்கள், லட்சுமிநாதனுக்கு ஆரத்தி எடுப்போம். தினமும் தீப ஆரத்தி எடுப்போம். தினமும் தீப ஆரத்தி.
ஓ, என்னாச்சு இங்கே?
நமஸ்காரம் செய் சாய்க்கு.
சாய்மா, பேர் என்னாச்சு?
ஆ, அதுதான் தெரியல, பாட மாட்டுது.
ஐயோ.
அம்மா, போ போ.
இந்தாப்பா.
நல்லா யாருன்னு அம்மா, அம்முக்குட்டி, பொம்முக்குட்டி, செல்லக்குட்டி.
ஆ.
ஆ, సాయి బేటా, పాపలు ఏడు మంచి బుద్ధి ఇచ్చేట.
ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவ ஜெய தேவ நாதா, ஜெய தேவ ஜெய தேவ தேவ பாபா சாய்நாதா, தத்தா சாய்நாதா, தேவர்கள் தலைவா நாதா, ஜெய தேவ ஜெய தேவ.
నమస్కారం చెయ్యి. సాయి నమస్కారం చెయ్యి. సాయి బేటా, సాయి బేటా, మంచి బుద్ధి బేటా, కాపాడు బేటా. విభూతి పెట్టు.
அதனம் தோன்றும் போது அதனம் தோன்றும் போது உன்னை வைத்தே தொழுகின்றேன். நாட்டினருள் மனமாறி உன்னை துதிக்க செய்கின்றேன். கலங்கற்ற ஒருவர் காட்சி தருகின்றேன். இரவும் பகலும் மெய்தோயும் உன்னை துதிக்கின்றேன். ஜெய தேவ ஜெய தேவ பாபா சாய்நாதா. காட்டி சம்சாரம் காப்போம், சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்யோம். எண்ணம் போல் வருங்கள் இறைவா. சத்குரு சாய்நாதா வணக்கம் வணக்கம். அஞ்ஞான இருளை போதும் என்று அமுதத்தை அதன் மீது எப்போதும் பொழிந்து கசப்பான இலையை இசைவாக செய்யும்.
ஏன்னா என் விஷயத்துல நிறைய விஷயங்களை நான் பார்த்துட்டேன் பாபா கிட்ட. நான் எதெல்லாம் ஆசைப்படுறேனோ அதெல்லாம் பாபா எனக்கு கொடுக்கறது இல்லை. அதுல எது எனக்கு நல்லதோ அதை மட்டும் தான் கொடுக்குறாரு. நான் எல்லாத்து மேலேயும் ஆசைப்படுறேன், ஆனா பாபா எல்லாத்தையும் எனக்கு கொடுக்கறது கிடையாது. எனக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் கொடுக்குறாரு. நேத்து ஒருத்தவங்க ரொம்ப குழப்பத்துல கண்ணீரோட பாபா கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணாங்களாம். எனக்கு தெரிஞ்சவங்களன்னு வச்சிங்களேன். அப்போ சாயப்பாவுடைய பதில் அவங்கள, சாயப்பா எனக்கு உங்ககிட்ட இந்த பதில் வரணும்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு பதில் கிடைச்சதாம். மனசுலே பாபாவோட கூட கேட்கலையா. ரொம்ப வருத்தத்துல இருக்கும்போது பாபா கிட்ட இருந்து ஒரு பதில் வருதா, என்னன்னு, மனசுல ரொம்ப வருத்தமா இருக்கிறியா, வருத்தப்படாத, உன் மனசுல உள்ளது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு பதில் அவங்களுக்கு கிடைக்கும் பொழுது அங்கேயே அப்படியே அழுதுட்டாங்களாம்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் அச்சா சாய்மா சாய்.
கூப்பிட்டுங்க பாப்பா, அழ விடாதீங்க.
இந்தா இந்தா.
இங்க கூப்பிடுது இல்ல, ஐயோ அழுவா, ஓ ஓ என்னை தூக்கிக்கோ தாத்தான்னு.
அந்த மாதிரி அவங்க கஷ்டப்படும் போ ரொம்ப மன உருகி அழுது கண்ணீர் விட்டு கொட்டின்னு இருக்கான். கண்ணீர் கண்ணில் இருந்து அப்போ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருதா, என்னன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கிறியா, வருத்தப்படாத, உன்னுடைய மனசில் உள்ள வருத்தம்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு பாபா கிட்டேருந்து அவங்களுக்கு பதில் வந்த உடனே அவங்க கண்ணீர் எங்கே காணாமல் போச்சுன்னே தெரியலையாம். நம்ம மனசில் அவரை நினைக்கிறதுக்கு முன்னாடியே பதில் அவர்கிட்ட இருந்து நமக்கு வந்துடுச்சு. அப்போது நம்மளை தவிர்த்து எல்லா பாபாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த சச்சரித்துல பாபா ஒன்று சொல்றாருன்னா அது எல்லாமே சத்தியமான வாக்கு, எதுவுமே பொய்யான வாக்கோ அதன் மீறி பாபா நடக்கவே மாட்டார். சொல்றாரு பாபா, உன் குணத்தை கண்டு பாபா மிகவும் சந்தோஷம் அடைந்தார். முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் தம்மிடம் சரணடைந்து வழிபடுவோர் மேல் ஞானிகளும் கடவுளும் பிரியமா இருக்கிறாங்க. ஞானினா யாரு? பாபா தான். கடவுள்னா யாரு? ஸ்ரீஹரி தான். ராமர் ஸ்ரீஹரி தான். அப்போ கடவுளும் ஞானியும் நம்ம மேல எப்படி இருக்கிறாங்களாம்? பிரியமா இருக்கிறாங்க. சரணடைந்தவர்களை எப்பவுமே கைவிட மாட்டாங்களாம். பாபா அது சொல்றாரு, முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும். இப்போ அந்த வியாழக்கிழமை ஒரு நாள்ல பாபாவுடைய ஆரத்தி, பாபாவுடைய சேவை, அது முழு மனசோடு நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா பாபா நம்ம மேல பிரியமா இருக்கேன்றார். இப்போ அவருக்கு சமாதி நாள் வருது, பிறந்த நாள் வருது. அப்போ நாம எந்த அளவுக்கு பாபாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பாபா நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்.
கற்பூரம்
எல்லாம் அதுலயே வந்துருச்சு.
கற்பூரம்
எங்க பே பே அம்மா செவத்துக்கு போவானா? அப்போ பெரியவன் எனக்கு காலேஜ் இருக்கு, அவனை என்ன பண்ணுறது? அவனை ஹோட்டலில் வாங்கி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை மூன்று கரத்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் பெற்ற போற்றி வந்தனே. அங்காள பரமேஸ்வரே பெற்றவரே பெரியவரே உமாமகேஸ்வரே நமோ நமக. லட்சுமி நாராயணரே நமோ நம. லட்சுமி நரசிம்மரே நமோ நமக. துவாரகாசாயி காப்பாடுப்பா. ஷீரடிவாசா காப்பாடுப்பா. அன்னதான பிரபுவே காப்பாடுப்பா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. பெரியவா காப்பாடுப்பா. துவாரகாசாயி காப்பாடுப்பா. சாய்நாதரே காப்பாடு. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. பத்ரி நாராயணரே காப்பாடுப்பா. காம சீதாவே காப்பாடுப்பா. லட்சுமி நரசிம்மரே காப்பாடுப்பா. சாய்நாதரே காப்பாடுப்பா. அன்னபூரணியே தாயே காப்பாடுப்பா. சாய்நாதரே காப்பாடுப்பா. குரு பகவானே ஓம் சாய் நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः. குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
என்ன சாய்?
நூத்தி இருபது தான் நேற்று.
இவங்களாலேயே நம்ம மத்தியானம் ஆரத்திக்கே வர முடியல.
என்ன பண்றது, அதுவும் முக்கியமாச்சே இப்போ கடமைகள்
அப்பனே வந்துட்டியா உள்ளுந்து?
தண்ணியிலே தாவு இருக்குதா? உப்பு வேணா எடுத்துன்னு வந்துடுவாரு. பானு, உப்பு இருந்தா எடுத்துன்னு வந்துடுறா.